இத்தகைய பொங்கல் விழாவை போகி வழிபாட்டுச் சடங்குடன் தொடங்குவதுதான் உழவுத் தொழில் மரபினரின் வழக்கமாய் இருந்திருக்கிறது. வேளாண்மை உற்பத்திக்கும் உழவருக்கும் உறுதுணையாய் இருந்தவை மழையும் மாடுகளும் தான். அவ்வகையில் உழவுத் தொழில் மரபினரின் பொங்கல் தழுகையானது மழைக்கும் மாடுகளுக்கும் தான் முதன்மையாக படைக்கப்படுகிறது. மழையை தெய்வமெனத் தொழுத பிறகே பொங்கலிட்டு தழுகை படைத்து மகிழ்ந்திருக்கின்றனர் உழவு மரபினர். அத்தகைய மழை தெய்வமே போகி என்பதாகும். மழை தெய்வமாக உழவுத் தொழில் மரபினரால் அடையாளப்படுத்தப்படும் இந்திரனுக்கு போகி என்னும் பேரும் உண்டு. அறுவடைக்கான லை வேளாண்மை உற்பத்தியை லான போகம் என்னும் சொல்லால் குறிப்பதுண்டு. போகம் விளைவதற்கான அடிப்படை வித்தாக இருப்பது மழைதான். அதனால்தான் போகம் விளைவிக்கும் மழை தெய்வத்தை போகி என்னும் சொல்லாலும் அடையாளப்படுத்தியுள்ளனர். அதாவது போகத்தை தருவதால் போகி என மழையை குறித்துள்ளனர். வேளாண்மை விளைச்சல் தரும் மழை தெய்வமான போகியை இந்திரனை அறுவடை காலத்திலும் மறவாது நினைவு கூர்ந்து வழிபடும் சடங்கியல் மரபாக போகிக்கு காப்பு கட்டுகின்றனர். அவ்வகையில் காப்பு கட்டுதல் எனும் வளமைச் சடங்கு போகி என்னும் இந்திர மழை தெய்வத்தை வணங்கிடும் நோக்கத்தையே புலப்படுத்துகிறது. கன்னிப்பிள்ளை, கண்ணுப்பூளை, கூழைப்பூ, கூரைப்பூ எனப்படும் புல்செடியானது பூக்கும்போது புல் தண்டில் வெண்ணிறத்திலான மழைத்துளிகள் கோத்தது போலவும் வழிவது போலவுமான தோற்றத்தை கொண்டதாகும். மழைக்காலத்தில் மட்டுமே தழைக்கும் இம்மழைப்பூவைத்தான் பொங்கல் காப்பு கட்டுக்கான பூவாக கருதியிருக்கின்றனர் முன்னோர். எத்தனையோ பூக்கள் இருக்கையில் இந்த பூவை மட்டும் காப்பு கட்டுதலில் முதன்மை பூவாக கருதியதன் பின்புலமும் குறியீட்டு தன்மை வாய்ந்ததாகும். ஆயிரம் கண்ணுடையான் என்னும் இந்திரனை குறிக்கும் அடையாளத்துடன் இருக்கும் இந்த பூதான் கண் பிளஸ் பூ பிளஸ் இலை கண்ணுப்பூவிலை கண்ணுப்பூளை என்றாகியிருக்கிறது. ஆயிரம் கண்ணுடையான் எனும் இந்திரனை போகியை குறியீடாக குறிக்கும் நோக்கத்தில்தான் பொங்கல் காப்பு கட்டுதலில் கண்ணு பூவிலை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பூவுடன் மாவிலை, ஆவாரம், வேப்பிலை, தும்பை போன்றவையும் சேர்த்து வீடுகளின் முகப்புகளிலும் காடு கழனிகளின் சனி மூலைகளிலும் கண்மாய் குளத்தங்கரை ஐயனார் கோவில்களிலும் குலசாமிகளாக வழிபடப்படும் முன்னோர் நடுகற்கள் அல்லது கோயில்களிலும் காப்பு கட்டுவது வளமைச் சடங்கின் அங்கமாகவே இன்னும் இருந்து வருகிறது. பெரும்பாலும் போகி நாளின் மாலையிலும் தை நாள் பொழுது விடிவதற்கு முந்திய வைகறை பொழுதிலும் காப்பு கட்டி விடுதல் மரபாகும். இத்தகைய மழை காப்பு கட்டுதல் போகி என்னும் இந்திரனை மழை தெய்வத்தை வணங்கியும் நினைவு கூர்ந்தும் நன்றி பெருக்கை காட்டியும் பொங்கல் சார்ந்த வளமைச் சடங்குகளை உழவு மரபினர் நிகழ்த்தி வந்திருக்கின்றனர். பொங்கல் விழா கருதப்படுகிறது. உலக நாகரிகங்களில் இதனை அறுவடை விழா என கொண்டாடினர். சங்க காலத்தில் தொடர்ந்து ஒரு மாதம் நிகழ்வுற்ற இந்திர விழாவின் தொடர்ச்சியாக அல்லது அந்த விழாவை மீண்டும் புதுப்பிக்கும் விழாவாக பொங்கலை கருத இடமுண்டு.
போகி பொங்கல் என்ற முதல் நாள் விழா பழையன போக்கி புதியன ஏற்றல் என்ற பொருளில் அறியப்படுகிறது. போகி போக்கி என்ற சொற்சுருக்கமாக கூறுவர். போகி என்ற பெயர் இந்திரனுக்கு உரியது. போகுதல் என்பது நுழைதல், புணர்தல் என்ற பொருளிலும் விரியும். பொங்கல் விழாவின் முதல் நாள் விழா இந்திரனை நினைவுகூரும் விழாவாகவும் கருதிடமுண்டு என்கிறார். மேலும் சங்க காலத்தில் இந்திர விழா ஒன்றே தமிழகத்தின் பெருவிழாவாக இருந்தது. சங்கம் மருவிய பின் அயலாருடைய ஆட்சி தமிழகத்தில் தோன்றிய பிறகு இந்திர விழா கைவிடப்பட்டது. பொங்கல் விழா சூரியனுக்கும் வேளாண்மைக்கு உதவும் காளைகளுக்கும் உரம் முதலியவற்றை அளிக்கும் மாட்டுக்கும் நன்றி கூறும் விழா என்று சொல்லப்படுகிறது. போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என 4 நாளில் கொண்டாடப்படும் விழா வேளாண்மையை மையப்படுத்துகிறது. வேளாண்மைக்கு அடிப்படையான நீரை பற்றிய செய்திகளும் நீரை வழிபடுவதும் பொங்கல் விழாவில் காணப்படவில்லை. போகி என்ற சொல் பழையவற்றை போக்கி அழித்தல் என்றும் அதனால் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்துவது என்றும் சொல்லப்படுகிறது. அறுவடை திருநாள் என்று சொல்லப்படுவதற்கும் தீயிடல் போன்ற நிகழ்வுகளுக்கும் தொடர்புகள் இருப்பதாக தெரியவில்லை. போகி என்ற சொல் இந்திரனை குறிப்பது போகி தமிழ் சொல்லே. பொங்கல் விழாவின் முதல் நாளில் போகி நாள் என அறியப்படுவது இந்திரனை நினைவு கூறுவதே என கருத இடமுண்டு. எனவே போகி நாள் நீருக்கு நன்றி சொல்லும் நாளாக கருதலாம். எனவே கைவிடப்பட்ட இந்திர விழாவின் மறுவிழாவாக இந்திரனை முதல் நாள் வாழ்த்தி தொடங்கும் விழாவாக பொங்கல் விழாவை கருத இயலும் என்கிறார் எம்சோ விக்டர். ஆகவே உழவு தொழில் மரபினரின் பொங்கல் பண்பாட்டு புலப்பாட்டு நடத்தைகள் மழை தெய்வமான போகியை இந்திரனை தொழுத பிறகே நடைபெறுகின்றன எனலாம். தை மாத வேளாண்மை போகத்தின் அறுவடை என்பது மருத நிலத்தின் வயல்வெளி சார்ந்த நெல் அறுவடையை மட்டும் குறிப்பதல்ல. மருத நிலத்தில் பெருவாரியாக நெல் விளைவிக்கப்பட்டாலும் கரும்பு, மஞ்சள், வாழை போன்றவையும் விளைவிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல குறிஞ்சி, முல்லை நிலங்களிலும் நெய்தல் நிலத்தின் அருகமை பகுதிகளிலும் மிக அரிதாக பாலை நிலத்திலும் வேளாண்மை தொழில் நடைபெற்று வந்திருக்கின்றன. அந்தந்த நிலத்தின் வாகுக்கும் மழைப்பொழிவுக்கும் ஏற்ற வகையில் வேளாண் பயிர்கள் விளைவிக்கப்பட்டிருக்கின்றன. மேற்குறித்த நிலங்களிலும் வேளாண் போகம் அறுவடை செய்யப்பட்டிருக்கின்றன. எனினும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை நில மக்கள் யாவருக்குமான உணவின் பெருந்தேவையையும் பெருமகிழ்வையும் தந்திருப்பது நெல்லின் அறுவடைதான். அதனால்தான் 5 வகைப்பட்ட நிலப்பரப்பில் வாழ்ந்த தமிழர் யாவரும் நெல்லரிசி பொங்கலிட்டு அறுவடை பண்பாட்டை புலப்படுத்தி இருக்கின்றனர். பொங்கல் தழுகையில் மருத நிலத்தின் நெல்லரிசி மட்டுமே இடம்பெறுவதில்லை. மருத நிலத்தில் விளைந்த கரும்பும் மஞ்சளும் வெற்றிலையும், குறிஞ்சி நிலத்தின் கிழங்குகளும் பாக்கும், முல்லை நிலத்தின் பூசணி, சுரை, புடலை போன்ற காய்களும் மொச்சை போன்ற பயிர்களும் நெய்தல் நிலத்தின் பொங்கல் வழிபாட்டு மரபில் இருந்திருக்கிறது. இவ்வாறு பொங்கல் தழுகையில் மற்ற அறுவடை பொருட்கள் இடம்பெற வைத்ததன் நோக்கம் என்பது ஐந்து வகை திணைநில பரப்புகளில் விளைவிக்கப்பட்ட வேளாண் போகத்தை சமமாக பாவித்தலை அடிப்படையாக கொண்டதாகும். ஐவகை நிலப்பரப்பிலும் வேளாண்மை தொழில் நடைபெற்று வந்திருப்பதையும், பண்டமாற்று மட்டுமல்லாமல் உணர்வு பரிமாற்றங்களும் நடைபெற்று வந்திருப்பதையும் தான் இத்தகைய பண்பாட்டு நடத்தைகள் காட்டுகின்றன. அதனால்தான் ஐவகை திணைநிலம் சார்ந்த தமிழர் யாவருக்குமான பண்பாட்டு புழங்கு வெளியாக பொங்கல் தழுகை சடங்கு அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது ஆகும். மகாராசன் எழுதிய வேளாண் மரபின் தமிழ் அடையாளம் எனும் நூலிலிருந்து. அனைத்து தமிழ் குடிமக்களுக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். உழவர்களின் வழிவந்த முதல் வேந்தன் இந்திரனை போற்றுவோம்.
இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு. உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு. உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாரு? நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாரு? மள்ளர் இனமே, மள்ளர் இனமே, உனக்கே இந்த பெரும் பேறு. இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்?